ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள் சோனியா. நாம பார்த்துட்டு இருக்க நம்ம சோஷியல் மீடியா யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாப் வீடியோ என்னென்னா, தமிழ்நாட்டில் ஷேகான் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இனிஷியல் சேலரி அப்படிங்கிறது முப்பத்தி ஒன்றாயிரத்துலேருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Apply பண்ணுறதுக்கு ஃபீஸ் கிடையாது, எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாமினேஷனுமே கிடையாதுங்க. டேரெக்டாக இன்டர்வியூஸ் தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. இந்த போஸ்டிங்க்கு ஜனவரி இருபதாம் தேதி வரைக்கும் ஆன்லைனில் Apply பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டத்தினருமே எலிஜிபிள் தான். இதுக்கு யாரெல்லாம் Apply பண்ணுறது, எப்படி Apply பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஜாப்ஸ் வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நீங்கள் பார்த்து Apply பண்ணிக்க முடியும். மேலும் கூகுள் குரோம் ஓப்பன் செஞ்சு ஜாப்ஸ் டிஎன் டாட் இன் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அஃபிஷியலாக வரக்கூடிய ஜாப்ஸ் டிஎன் டாட் இன் வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா உங்கள் கல்வி தகுதிக்கு தகுந்த மாதிரியான வேலைகளை நீங்கள் Apply பண்ணிக்கலாம். இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க்கு, Apply லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஷேகான், அதாவது Salim Ali Centre of Ornithology and Natural History அப்படிங்கிற இடத்துல தான் இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வெளியிட்டிருக்காங்க. இது எது சம்மந்தமாக உள்ளது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Ministry of Environment and Forest Climate Change இதோட சம்மந்தப்பட்டது தான் இந்த ஜாப்க்கான இது. சரிங்களா? இதில் நிறைய ப்ராஜெக்ட் அசோசியேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய ப்ராஜெக்ட் அசோசியேட் வந்து ரெண்டு போஸ்டிங் அப்படிங்கிறது நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இல்லை டியூரேஷன் அப்படிங்கிறது ஒன் இயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேட்டர் இன் டிகிரி, அதாவது எம்எஸ்சி அப்படிங்கிறது நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். அதில் ஐம்பத்தி அஞ்சு மார்க்கோட என்னென்ன இது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். Zoology, wild life biology, wild life science இந்த மாதிரி இருக்கக்கூடிய சப்ஜெக்டில் ஏதாவது ஒரு ச சப்ஜெக்ட் வந்து நீங்கள் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது தேவை இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டிசரபிள் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்கல்ல. அதுக்கடுத்து வந்து இதுக்கு ஏஜ் லிமிடேஷன் அப்படிங்கிறது முப்பத்தி அஞ்சு வயசுக்கு உள்ளே இருக்கிற யாருனாலும் Apply அப்படிங்கிறது பண்ணிக்கலாம். இந்த ஜாப்க்கான சேலரி அப்படிங்கிறது முப்பத்தி ஓராயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது கூடவே ஹவுஸ் ரெண்டும் Apply பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கடுத்து இதில் வந்து ஒர்க்கோட டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதில் வந்து பார்த்தே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்தது வந்து ப்ராஜெக்ட் டூ, இந்த ரெண்டாவது ப்ராஜெக்டில் வந்து என்ன முடிச்சிருக்கணும் அப்படின்னா ஜியாலஜி அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் இந்த செகண்ட் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது இது பண்ணுறாங்க. இந்த ப்ராஜெக்ட்க்கு ஒரே ஒரு வேக்கன்சி மட்டும்தான், போஸ்டிங் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட டியூரேஷன் டைம் அப்படிங்கிறது மூணு வருஷங்கிறது கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறது பார்த்துடலாம். சேம் அதே மாதிரி தான் போஸ்ட் கிராஜுவேட்டட் இன் டிகிரி அப்படிங்கிற நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். Geology, earth science, geomorphology, environmental geography, geo science, environmental science இந்த மாதிரி இருக்கக்கூடியதில் ஏதாவது ஒரு பிஜி டிகிரி அப்படிங்கிற நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கும் டிசரபிள் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிடேஷன் அப்படிங்கிறது முப்பத்தி அஞ்சு வயசு வயசுக்குள்ளே நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் சேலரி, அது கூடவே ஹவுஸ் ரெண்டாக அவங்க வந்து பே பண்ணிடுவாங்க.
ஒர்க்கோட டிஸ்கிரிப்ஷன் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எப்படி Apply பண்ணணும் அப்படின்னா இந்த SACON அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து இதில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, H T T P colon double slash W W W dot SACON dot in and careers slash இந்த இதில் தாங்க நீங்கள் வந்து Apply பண்ணணும் அப்படிங்கிற வெப்சைட் வந்து இதுதான். எத்தனாம் தேதிக்குள்ளே Apply பண்ணணும் அப்படின்னா ஜனவரி இருபதாம் தேதிக்குள்ளே நீங்கள் Apply பண்ணியிருக்கணும் அப்படின்னு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இது கூட எதெல்லாம் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. செல்ஃப் அட்டாச்சு ஸ்கேன்டு பிடிஎஃப் அப்படிங்கிற காப்பீஸ் வந்து நீங்கள் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது supporting documents, testimonial such as copies of certificates என்னெல்லாம்னா mark list, testimonial of essential and desirable qualifications, research experience, date of birth, community, extra curricular activities இந்த மாதிரி இருக்கக்கூடிய இவங்க கேட்டிருக்கக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நீங்கள் என்ன பண்ணால் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ வச்சு தான் உங்களை வந்து செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு இதில் வந்து கொடுத்துருக்காங்கங்க. அதே போல் நீங்கள் வந்து ஜாயின் பண்ண போகும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ட்ரூ காப்பீஸ் வந்து நீங்கள் காணிக்க வேண்டியது இருக்கும். அதனால் இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் இருக்குல்ல, இதை வந்து உங்கள்கிட்ட ட்ரூ காப்பீஸ் வந்து எடுத்தும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ஜென்ரல் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறது இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு பர்சன் வந்து ரெண்டு ஜாப்க்கும் Apply பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அது கூடவே ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு வந்து அஞ்சு வருஷமும் ஓபிசிக்கு வந்து மூணு வருஷமும் கொடுத்துருக்காங்கங்க. இதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நீங்கள் பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் தெரியணும் அப்படின்னா நீங்கள் இதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, சீக்கிரமாக லேட் பண்ணாமல் ஃபாஸ்ட்டாக Apply பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். Thank you.